Kodaikanal, Oddanchatram பகுதிகளில் உணவு பாதுகாப்பு அதிகாரி என கூறி கைவரிசை காமித்துவிட்டு திண்டுக்கல் உணவுத்துறை அதிகாரியாக பணம் கேட்ட போலி அதிகாரியை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல், பழனி போன்ற பகுதிகளில் அதிக சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய இந்த மாதத்தில் இந்த நிலையை பயன்படுத்தி உணவு பாதுகாப்பு அதிகாரி சண்முக சுந்தரம் பேசுவதாக கூறி ஒவ்வொரு கடைகளிலும் இவர் வண்டிக்கு டீசல் போடுவதற்கு ஜிபே அனுப்புங்கள் என ஒவ்வொருடமும் தன் கைவரிசையை காட்டி வந்துள்ளார். இந்த நிகழ்ச்சியானது கொடைக்கானல் மற்றும் பழனி பகுதிகளில் பரவியது. இந்நிலையில் இன்று திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட தனியார் பிரியாணி கடை உரிமையாளர் உரிமையாளருக்கு சண்முக சுந்தரம் என்ற பெயரில் போன் வந்துள்ளது. தங்கள் கடைக்கு அருகே சோதனை செய்வதாக வந்துள்ளதாக கூறியுள்ளார். தன்னுடைய வாகனத்துக்கு டீசல் போட வேண்டும், டிரைவரை அனுப்பியுள்ளேன், ரூபாய் ஐநூறு கொடுத்து அனுப்புங்கள் என கூறியுள்ளார். ஓட்டல் உரிமையாளர் சுதாரித்து கொண்டு காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்தார். இதை தெரிந்த உடனடியாக சம்பவ இடத்திற்கு காவலர்கள் விரைந்து வந்து சம்பந்தப்பட்ட அந்த சண்முக சுந்தரம் என்ற அதிகாரியை கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். மேலும் அவரிடம் விசாரணை செய்து வருகின்றனர்.